இந்தா இதை திறந்து கொடு. என்ன பாக்குற? என்ன ஞாபகம் இல்லையா? குலதெய்வம் கோயிலுக்கு பொங்க வைக்க போகணும். இன்னில இருந்து 3 நாள் விரதம் இருக்கணும். சுழி அடைக்கிற, உட்காரு கம்முன்னு. ஊந்து கும்பிடு.
அப்பா, அப்பா, சொல்லுப்பா. ஆ, சரிப்பா, சரிப்பா, செஞ்சிடம்பா. நீ சொல்லி நான் செய்யாம இருப்பனாப்பா? கண்டிப்பா செய்யறேன்பா, கண்டிப்பா செய்யறேன்பா. தோ வரேன்பா, தோ வரேன், கண்டிப்பா வரேன்பா. அம்மா, எங்க அப்பா போன வருஷம் சாப்பிடாராம் சரக்கு, அதோட இந்த வருஷம் தான் சாப்பிட போறாராம். சரக்கு எடுத்துன்னு சுடுகாட்டுக்கு வர சொல்றாருமா. நான் எடுத்துன்னு குடுன்னு ஓடி போய் எடுத்து குடுத்துட்டு வந்துடுறேம்மா. இப்ப மூடிட்டேன்பா. இன்னும் கரெக்டா 5 நிமிஷம் அங்க இருப்பேன்பா. தோ வந்துடுறேன்பா. எம்மாடி, சரக்கு எடுத்துன்னு எங்க அப்பாட்ட கொடுத்தோமா, தண்ணி இல்லாம எப்படா குடின்னு சொல்லிட்டு திட்டுறாருமா. ஏன் மறுபடியும் ராவா குடிச்சிட்டு என்ன ஒரு தடவை சாவ சொல்லேன்னு திட்டுறாருமா. தண்ணி மூட்டை எடுத்துன்னு போயிடுமா. எடுத்துன்னு சீக்கிரமா கொடுத்துட்டு வந்துடுறேன். ரெண்டே ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டா? ஏன் எடுத்துக்கிட்டேன்னா, சுடுகாட்டுக்கும் வீட்டுக்கும் என்னால ஓடி ஓடி ஓடிட முடியல, மூச்சு இறைக்குது. அதனால தான் கையோட எடுத்துன்னு போயிடுறேன்.